என்ன செய்வார்? என்ன செய்வார் இதுல? நீங்க அப்ப உடைச்சாங்க என்ன இது? உடைச்சாங்க என்ன? இவ்வளவு கடைக்காரரும் என்ன செய்யறது? ஒரு நாளைக்கு ஒரு கடையில வேலை செய்யறாங்க 10 பேருனா 10 பேருண்ட சம்பளம் எடுத்து அதுகள் சாப்பிடுவோம். உங்களோட திமிர் கொழுப்புகளுக்கு நான் இதுல எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறேன்?
போட்டோ எடுத்துக்கோங்க, வீடியோ எடுத்துக்கோங்க, சரியா? கடிதம் கொண்டு எழுதிக்கோங்க பிரதேச சபை தவிசாளருக்கு.
ஆடிய பிரச்சனை இந்த ரோட்டுல எல்லா லைட்டும் பத்துதான். முந்த நாள் ஒரு ஆக்சிடென்ட் ஒரு ஐயா சொன்னது தெரியுமா?
என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஓர்த்தோ ஷீல்டு.
இன்றைக்கு கிளிநொச்சி நகர பகுதியில் பிரதேச சபையால் அடாவடி செய்யப்பட்டதாக மக்கள் வர்த்தகர்களினால் முறைப்பாடு செய்யப்பட்டதற்காக இந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தான். அந்த சந்தர்ப்பத்தில் இங்கே ஒரு கடையை முற்றுமுழுதாக முன்னுக்கு தோண்டப்பட்டிருந்தது. ஏனென்று வினாவிய போது வர்த்தகர்கள் கூறியிருந்தார்கள், பிரதேச சபை முன்னறிவித்தலின்றி தங்களுடைய வியாபாரத்தையும் வர்த்தக நடவடிக்கையும் பாதிக்கிற வகையில் நடந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இது தொடர்பில் பிரதேச சபை செயலாளரோடு தொலைபேசி ஊடாக நான் வினாவி இருந்த பொழுது பிரதேச சபை செயலாளர் சொல்லியிருந்தார், 3 தடவைக்கு மேலே கடிதங்கள் வழங்கப்பட்ட முறையான முறையில் அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் நான் எல்லாரோடையும் விசாரித்த பொழுது கிடைக்கவில்லை என்று பல வர்த்தகர்கள் அறிவித்தல் கிடைக்கவில்லை என்று கூறியிருந்தார்கள். எனினும் நான் இந்த விஷயத்தை தொடர்பாக நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால், இந்த விடயம் தொடர்பிலே பிரதேச சபையிலே நடந்த சபையிலே பேசப்பட்டது. ஆகவே இந்த குறித்து இந்த பெயரை சுட்டிக்காட்டி இந்த விதிதான் என்றதை குறிப்பிடவில்லை. கிளிநொச்சி மாவட்டத்திலே பல அனுமதியற்ற வியாபார நிலையங்கள், அனுமதியற்ற கட்டிடங்கள் போன்ற விடயங்கள் இருக்கின்றது. பிரதேச சபை ஏன் இதை அவசரப்பட்டது என்று தெரியவில்லை. ஆகவேதான் இது ஒரு நான் இப்போது பார்க்கிறேன், ஒரு அரசியல் கட்சிக்குள் தங்களுடைய உட்கட்சிக்குள் இருக்கின்ற ஒரு மோதல்களை பலப்படுத்துறதுக்காகவே நான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே ஆரம்பித்ததும் தவிசாளர் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர், அதிலே தடுத்து இப்போது முடிவுக்கு கொண்டு வந்ததும் தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தான். ஆனால் இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியிலும் வர்த்தகர்கள் மத்தியிலும் கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே வர்த்தகர்களை பாதிக்கும் வகையிலே இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை இந்த இவ்வாறான விடயங்கள் உண்மையிலே நகரத்துக்கும் எங்களுடைய மாவட்டத்துக்கும் தேவையாக இருக்கின்றது. நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த வீதி அகல வேண்டும், அல்லது இங்கே நெரிசல்கள், மக்களுடைய நெரிசல்கள் இடையூறாக இருக்கின்றது. ஆகவே இது முறையான முறையில் பிரதேச சபை செய்திருக்க வேண்டும். இதை நிச்சயமாக பிரதேச சபையில் தவறுகள் முறையான முறையில் கடிதங்கள் வழங்கப்படவில்லை என்று சொன்னால் மேலதிக நடவடிக்கையாக நான் முயற்சிப்பேன். இதை எதிர்வருகின்ற சபையிலே நான் இது சம்பந்தமான பிரேரணை அல்லது மனுவை வழங்கி இதுக்குரிய தீர்வுகளை கொண்டு வருவேன் என்று கூறிக்கொள்கிறேன்.
கிளிநொச்சி வர்த்தக சங்கம் கனகபுரம் ரோட்லேருந்து கதைக்கிறோம். நாங்கள் கிளிநொச்சி வர்த்தக சங்கம் பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கம். இந்த சங்கத்துக்கு எந்த ஒரு பிரதேச சபை எந்த ஒரு முன் அறிவித்தலும் இல்லாமல், எங்களோட சங்கங்களோட எந்த தொடர்பும் இல்லாமல் வந்து தன்னிச்சையாக வந்து ஒரு எங்களோட வர்த்தகத்தை இரண்டு கடைகளை ஒரு எந்த ஒரு இடைஞ்சலும் எங்களுக்கு வர்த்தக சங்கம் என்ற ரீதியில் எந்த ஒரு இடைஞ்சல் இருக்குன்றதும் தெரியல அதில். ஆனால் வந்து என்ன எங்கள் சங்கத்தின் நோக்கங்களை குழப்புறதோ, சங்கம் ஒற்றுமையாக இயங்கிக் கொண்டு வந்து என்ற சங்கத்தை பகையை தேடுறதுக்கோ என்ன என்று தெரியல. நாங்கள் வந்து வீதியோர வியாபார நிலையங்களை அகற்றித்தர சொல்லி ஒரு கடிதம் ஒன்று வழங்கி இருக்கின்றோம். அந்த கடிதம் தந்தபடியாக தான் இதை அகற்றினன்னு சொல்லி தவிசாளர் வந்து இப்போ சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் வீதியோர கடையில் அகற்ற சொல்லித்தான் கடிதம் கொடுத்துருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து ஒரு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத ஒரு கடையை வந்து ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு ஒரு 20 போலீசாரையும் கொண்டு இந்த கடையை உடைக்க முடிந்த முற்பட்டார்கள். அந்த நேரத்தில் சங்கம் என்ற அடிப்படையில் சங்கமும் வர்த்தகரும் சேர்ந்து இதை நாங்கள் இடையூறு இருக்கிறோம். இதுக்கு நாங்கள் மேற்கொண்டு தவிசாளரோட மற்றது எம்பியோட கதைச்சு இதற்கான தீர்வை காண்றதுக்கு முயற்சிப்போம். இதில் இப்போ வீதி வரப்போதுன்ற எங்களுக்கு சங்கத்துக்கு ஒரு கடிதம் தந்திருந்தால் நாங்கள் சங்கம் ஊடாக இதுகள் கலட்டுறதுக்கான 100% ஒத்துழைப்பு கொடுப்போம். நாங்கள் பதிவு செய்யப்பட்ட சங்கம் இருக்கேக்க தன்னிச்சையாக வந்து பிரதேச வந்து உடனடியாக இதுகளை அகற்றுறது முறையற்ற செயல். நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு பாரிய அளவிலான பெரிய ஒரு சங்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த சங்கத்துக்கு எந்த ஒரு அறிவித்தலும் இல்லாமல் தன்னிச்சையாக வந்து ஒரு தூர நோக்க சிந்தனைகள் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட பகைகளை வச்சு கொண்டு இப்படியான வேலை செய்கிறதை நிறுத்தி கொள்ளணும். நாங்கள் இது சம்பந்தமாக எங்களோட தமிழ் தேசிய கூட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சாரோட கதைச்சு இதை நாங்கள் முடிவெடுக்கிறதாக தீர்மானிச்சிருக்கிறோம்.